பேசலாம். ஓகேவா? வணக்கம் மிஸ். நீங்க கோவிலுக்கு வந்திருக்கீங்க. ஸோ நீங்க ஃபீல் பண்ணி கோவிலுக்கு வந்திருக்கீங்க. கேப்டனோட ஒரு சில ம், நட் அதாவது பற்றுவை பத்தி நீங்க சொல்லுங்க.
கேப்டன்னாலே கொடைத்தன்மை தான். அவங்களுடைய சாப்பாடு குடுக்குற அது மாரி, அதாவது இருக் இருந்து அவங்க எவ்வளோ செஞ்சிருக்காங்கங்கிறது எனக்கு இறந்த பிறகு தான் தெரியும்.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே வந்து இறந்த பின்னாடி இருக்கும்போது நாம மிஸ் பண்ணிட்டோமேங்கிறத ரொம்ப
அவங்களுக்கு இருக்கும்போது இவ்வளோ செஞ்சிருக்காங்களா? இவ்ளோ செஞ்சிருக்காங்களா? அப்படிங்கிறது எனக்கு எனக்கு இறந்த பிறகு இந்த டிவியில ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது தான் தெரியும். அப்ப இவ்ளோத்தையும் செஞ்சுட்டு ஒவ்வொருத்தவங்க ஃபோட்டோ எடுத்து ஷூ போடுறாங்கல்ல, குடுத்த உடனே வந்து உடனே ஸ்டேட்டஸ் போடுறாங்கல்ல, அது வந்து இன்ன இத்தன வருஷம் குடுத்து செஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கூட எங்ககிட்ட சொன்னது கிடையாது.
வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாதுன்னு வாழ்ந்த மனிதராக மாமனிதரா இருந்துட்டு போயிருக்காரு அப்படிங்கறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அ அந்த ஒரு இத செஞ்சு காட் அவரும் வந்து போயிட்டாரு. அவர வந்து அட்லீஸ்ட் நேர்ல பார்த்ததில்ல.
நாங்க நேர்ல பார்க்க முடியல.
இறந்த பிறகும் இப்பதான் ஃபர்ஸ்ட்டு
அப்ப வரணும்னு அன்னைக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம், எங்களால வர முடியல. இன்னைக்கு இங்க வந்தோடனே எங்களால வந்துட்டு எங்களோட இமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல.
எனக்கு அவங்க பையனையாவது பார்க்கணும்னு ஒரு ஆச.
அது ஒரு ஆசை. ஆமா,
கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரியே அவங்களோட பையனை வந்து நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ இன்னொரு டைம் வந்து சார் வருவாங்கல்ல, அப்ப நான் கண்டிப்பா நீங்க பார்க்கறதுக்கு நான் ஏதாவது முயற்சி பண்றேன்.
இல்ல அவங்க அவங்க டிவிலலாம் பார்க்க அவங்க இருக்காங்க.
அவங்கள மாதிரியே இருக்காங்க.
அவங்க ம் ரெண்டு பசங்களுமே வந்து சாரோட குணம் அப்படியே இருக்கிற மாரி இருக்கு. டிவிலலாம் அவங்க பேசும்போதும் எனக்கு தெரியுது. அந்த சாரோட குணம் அப்படியே அந்த ரெண்டு பிள்ளைங்கள்ட்டயுமே இருக்குது. ஸோ அது ஆ
ஏன்னா அவங்க சின்ன வயசுல இருந்து சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க
ஆமா ஆமா,
ஆ
பசங்களை.
நல்லா தெரியுது அவங்களுடைய வளர்ப்பு வந்து எவ்வளவு தூரத்துக்கு பாசம், கொடைத்தன்மை எல்லாமே பசங்க கிட்ட அப்படியே இருக்கு.
அந்த பாசம் அந்த பாசம்னா என்னன்னு ரெண்டு பசங்கள்ட்டயுமே அ அவங்களுக்கு தெரியுது.
அதனால
அதனால ஒரு சில தடவ பார்த்தா கூட சார தான் பார்க்கல சரி அவங்களையாவது பார்க்கலாம்.
இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கோயிலுக்கு கூட நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து போவோமான்னு தெரியல. ஆனா எனக்கு இன்னைக்கே பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. நான் காலையில இருந்து இங்க தான் நிக்கிறேன். வர்ற ஒவ்வொருத்தங்களையும் நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். வேலைக்கு போனவங்க வர்றாங்க, ஸ்கூல் டீச்சர் வர்றீங்க, இந்த நீங்க வந்திருக்கீங்க. எவ்வளவு எமோஷன் ஆகுறீங்க. எனக்கே மனசு ரொம்பவே சங்கடமா இருக்கு. ஜாதி மதம் எதுவுமே இல்லை.
இல்ல
முஸ்லீம்ஸ்ல இருந்து கிறிஸ்டின்ல இருந்து இந்துல இருந்து எல்லாருமே வந்து வணங்குற ஒரு தெய்வமா ஆயிட்டாங்க பாத்தீங்களா?
எல்லாரும் கண்டிப்பா கண்டிப்பா,
இப்ப அவங்க எவ்வளவு தூரம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல உணர்றோம் உணர்றோமா அது ரொம்பவே பெருமையாவும் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா கண்டிப்பா.
இதுக்கடுத்து வந்து யாராலையுமே இந்த இடத்த வந்து பிடிக்கவே முடியாது உலகத்துல.
வர முடியாது, வரவே முடியாது. ஈடு செய்ய முடியாத ஒரு இடம்.
ஆமா, ஒரு இடமா தான் இருக்கு.
கண்டிப்பா
பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பாடு. நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா வந்து பிரசாதம் வாங்கியிருப்பீங்க.
வாங்கியிருக்கலாம்.
கண்டிப்பா நீங்க அடுத்த ட்ரிப் வரும்போது சாப்பாடு வாங்கி சாப்பிடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி teacher.
Thank you thank you thank you thank you thank you.
Thank you ma'am.